விதவை வெள்ளையாடை உடுத்துவதை திட்டினார்கள். திருக்குறளின்படி வாழ்ந்ததால் முன்னோர்கள் ஆடையின் நிறத்திலும் உணர்ச்சியை கட்டுப்படுத்தும் அதிகப்படுத்தும் என்பதை துல்லியமாக தெரிந்து வைத்திருந்தார்கள். அதனால்தான் கருப்பு ஆடையை ஆண்களும் பெண்களும் உடுத்தக்கூடாது என்று முடிவு எடுத்து கட்டுப்படுத்தினார்கள். இருளில் செல்லும்போது நாம் போகும் பாதை சரியாக உள்ளதா, எண்ணங்கள் சிதறாமல் அதன் மீது கவனம் இருக்கும். வெளிச்சத்தில் செல்லும் போது பாதையின் மீது அதிகம் கவனம் இருக்காது. பாதை நன்றாக தெரியும். எண்ணங்கள் அனைத்தையும் சுத்தி முத்தி பார்க்கும். அதுபோலதான் கருப்பு ஆடை உடுத்தும் போது உடம்பு உறுப்பு பளிச்சென்று பிரதிபலிக்கும். எண்ணங்கள் அதை விட்டு விலகவே விலகாது. அதனால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பொதுவாக பார்க்க தூண்டும். கருப்பு ஆடை உணர்ச்சியை அதிகப்படுத்த செய்யும். வெள்ளை ஆடை அணிந்தால் வெண்மையாக இருக்கிறது, அதையே பார்க்க வேண்டும் என்ற சிந்தனை போகும். இயற்கையை பார்ப்பது போல் பார்க்க தோன்றும். உடம்பையோ உணர்ச்சி உறுப்புகளையோ பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் வரவே வராது. வெள்ளை நிற ஆடை வெள்ளை மனதோடு அதிலிருந்து மனம் வெளியே வந்துவிடும். அதனால்தான் நம் முன்னோர்கள் கணவனை இழந்த பெண்களுக்கு வெள்ளை ஆடை உடுத்த வேண்டும் என்று சொல்லி இருப்பார்கள். ஆண்கள் பார்த்தாலும் அவர்கள் மீது உணர்ச்சி வராது, பரிதாபம் வரும். அவர்களை பாதுகாக்கும் கவச ஆடை வெள்ளை ஆடை உடுத்துங்கள் என்று முன்னோர்கள் வைத்துள்ளார்கள். மற்ற பெண்கள் பல நிற ஆடைகளை உடுத்தினார்கள், கட்டுப்படுத்தவில்லை. அனைத்து பெண்களுக்கும் ஆண்கள் மீது உணர்ச்சி ஏற்படக்கூடாது என்பதற்காக இன்று எப்படி ஒரு சிலர் ஒரு சில நாட்கள் மாலை ஆடை அணிந்து விரதம் இருக்கின்றார்களோ, அதே போன்று வாழ்நாள் முழுக்க பெண்களை பாதுகாக்க வெள்ளை ஆடை ஆண்கள் எப்போதும் உடுத்தினார்கள். திருக்குறளின்படி வாழ்ந்ததால் இந்த சிந்தனை அவர்களுக்கு வந்தது. கடவுளை திட்டுகின்ற முட்டாள்களுக்கு இந்த அணு அளவும் சிந்தனை வருமா? அதான் அவன் கருப்பு ஆடையை உடுத்துகின்றான். பெண்களுக்கு உணர்ச்சியை தூண்டி இதான் பெண்களை பாதுகாப்பதாம். மனதை கண்களை பார்க்கும்படி இருங்கள், தியானம் இருங்கள். படுக்கும்போது ஓம் என்று மனதில் நினைத்து கொண்டு இருங்கள். தூக்கம் விரைவில் வந்துவிடும்.